கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சத்தியவசன சிந்தனையின் ஊடாக இன்றைய நாளிலும் உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளின் சிந்தனைக்கான திருமறை பகுதி 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6-7 வசனம். ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். எனக்கு அன்பானவர்களே, இன்று நாளிலும் வாசிக்க கேட்ட இந்த வார்த்தை கூடாக நாம் கடந்து வருகிற பொழுது நாம் எவ்விதமான ஒரு வாழ்வு கூடாக நாம் இருக்க வேண்டும், கடவுள் நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்ற வாழ்வு என்ன என்பதை இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகின்றது. நம்முடைய வாழ்விலே எப்பொழுதும் நாம் ஒரு உயர்வை நோக்கி கொண்டிருக்கிறோம். இந்த உயர்வுக்காக நாம் பிரயாசப்படுகின்றவர்களாய் நாம் இருக்கிறோம். இந்த உயர்வுக்கான பிரயாசத்திலே ஏமாற்றங்கள் வரலாம், தோல்விகள் வரலாம், பின்னடைவுகள் ஒருவேளை வரலாம். ஆனாலும் ஒரு கட்டம் இருக்கிறது, நாம் அந்த உயர்வை காணுகின்ற ஒன்றாக இருக்கிறது. இன்றைய நாட்களிலே வாழ்விலே உயர்வுகளை கண்டவர்களுடைய வாழ்வை பார்க்கிற பொழுது, உயர்நிலையை அடைந்தவர்களுடைய வாழ்வை நாம் பார்க்கிற பொழுது, பல தோல்விகளை எதிர்கொண்டவர்கள், பலவிதமான பின்னடைவுகளை கூடாக கடந்து போனவர்கள்தான் இந்த உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறார்கள். அது சாதாரணமாக நாம் பல உயர்ந்த நிலையில் இருக்கின்ற சாதித்தவர்களுடைய வாழ்வின் அனுபவங்களிலே நாம் காணுகின்றோம். ஆகவே இன்றைய இறை வார்த்தையும் அவ்விதமான ஒரு காரியத்தை நமக்கு உணர்த்துகின்றது. கடவுள் உங்களை ஏற்ற காலத்திலே உயர்த்தும்படிக்கு அங்கே தொடர்கின்றது அந்த வசனம். நீங்கள் ஒரு உயர்வுக்காக போராடுகிறீர்களா? ஒரு உயர்வை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு உங்களுடைய வாழ்வு இருக்கிறதா? அந்த உயர்வுக்கான பிரயாசத்திலே நீங்கள் இருக்கிறீர்களா? அது நிச்சயமாக நடக்கும். ஆனால் அந்த நிச்சயமான ஒரு நிலை, அது ஒரு முழுமையான ஒரு நிலையாக, அது ஒரு ஏற்ற காலத்திலே நடக்க வேண்டிய ஒன்றாக அது அமைய வேண்டுமாக இருந்தால், ஒரு காரியத்தை இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகின்றது. ஆண்டவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். கடவுளுக்கூடாக கடவுளுக்குள்ளே நீங்கள் தாழ்மைப்படுகிற பொழுது, பணிந்திருக்கிற பொழுது, அடங்கி இருக்கிற பொழுது, கடவுள் உங்களை சரியான காரியத்தில் சரியான நேரத்தில் அவர் உங்களை உயர்த்துவதற்கு வல்லமை உள்ளவராய் அவர் இருக்கிறார்.
கடவுள் சார்ந்து உங்களுடைய வாழ்வை நீங்கள் உருவாக்கி கொள்ளுகிற பொழுது, கடவுளுடைய வார்த்தைக்குள்ளே உங்களை உட்படுத்தி கொள்ளுகிற பொழுது, ஆண்டவருடைய வார்த்தை காட்டுகின்ற வழிக்கூடாக உங்களுடைய வாழ்வு கடந்து செல்லுகிற பொழுது, ஆண்டவருடைய சித்தம் அவருடைய விருப்பம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுகிற பொழுது, அதற்கு நீங்கள் இடமளிக்கிற பொழுது கடவுள் உங்களுக்குள்ளே செயலாற்றுகிறார். ஆண்டவர் உங்களுக்குள்ளே செயலாற்றுகிறார். ஆண்டவர் உங்களை வழிநடத்தி செல்கிறார். அவ்விதமாக ஆண்டவர் உங்களை வழிநடத்தி செல்லுகின்ற பொழுது நீங்கள் அடைகின்ற உயர்வு நிரந்தரமானதாக இருக்கிறது. அது உறுதியான ஒன்றாக அது வருகிறது. இந்த உலகம் தருகின்ற தற்காலிகமான உயர்வுகளாக அது இருப்பதில்லை. கடவுள் உங்களை உயர்த்தினால் அதை யாரும் அசைக்க முடியாது. ஆண்டவர் உங்களை உயர்ந்த உன்னதமான நிலைக்குள்ளே உங்களை கொண்டு செல்வாராயிருந்தால் அந்த வாழ்வை யாரும் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியாது. யாரும் உங்களுக்கு எதிராக செயற்பட முடியாது. ஏனென்றால் அவர் உங்களை விசாரிக்கிறவராயிருக்கிறார். என்னுடைய பிள்ளையினுடைய நிலைமை என்ன, என்னுடைய பிள்ளையினுடைய எதிர்பார்ப்பு என்ன, என்னுடைய பிள்ளையினுடைய மனதினுடைய வாஞ்சை என்ன, எந்த நிலைக்கூடாய் என்னுடைய பிள்ளை கடந்து போகிறது என்பதை ஆராய்ந்து விசாரித்து அறிந்து மனதின் வாஞ்சைகளை நிறைவேற்றுகிறவர் தான் நம்முடைய ஆண்டவராயிருக்கிறார். ஆகவே நான் உயர்வுக்கான போராட்டம், என்னுடைய வாழ்வின் முயற்சிக்கான முன்னேற்றத்துக்கான ஒரு போராட்டத்துக்குள்ளே நான் கடந்து போய் கொண்டிருக்கிறேன் என்றால் எல்லாவற்றையும் கடவுளுடைய கரத்திலே நாம் வைத்து விடுவோம். அதை குறித்ததான கவலைகளை எல்லாம் ஆண்டவருடைய கையிலே நாம் வைத்து விடுவோம். அவர் நம்மை விசாரிக்கிறவர், நம்முடைய உள்ளங்களை ஆராய்ந்து அறிகின்ற ஆண்டவர். நம்மை சரியான நேரத்தில் சரியான இடத்திலே உறுதியாக நிலையாக அவர் நம்மை நிலைநிறுத்துவதற்கு, நம்மை உயர்த்துவதற்கு அவர் ஆயத்தமுள்ள ஆண்டவராக இருக்கிறார். இந்த உலகத்தின் போக்கிலே நாம் சென்று கொண்டிருப்போமாயிருந்தால், இந்த உலகம் காட்டுகின்ற வழிகளை மாத்திரம் நாம் கருத்திலே கொண்டவர்களாக நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்வோமாயிருந்தால் உயர்வுகள் கிடைக்கும், உயர்வை நாம் அடைய முடியும். ஆனால் அந்த உயர்வுகள் நிலையானதாக இருக்காது. அந்த உயர்வுகளுக்குள்ளே போட்டிகள் இருக்கும். அந்த உயர்வுகளுக்குள்ளே பலவிதமான பழிகள் இருக்கும். அந்த உயர்வுகளுக்குள்ளே பலவிதமான தாக்கங்கள் இருக்கும். இன்றைக்கு உலகம் அவ்விதமாகத்தான் காணப்படுகிறது. உயர்ந்திருக்கிறவரை எப்படி வீழ்த்தாட்டலாம், எப்படி தள்ளிவிடலாம், எப்படி அவருடைய உயர்ச்சிக்கு எது பாதிப்பை ஏற்படுத்தலாம் என்று எண்ணுகின்ற நிலைகள் அங்கே இருக்கிறது. அப்படி இன்னொருவரை தட்டி நான் அந்த உயர்வுக்கு வர வேண்டும் என்று எண்ணம் கொண்ட ஒரு போட்டி மனப்பான்மை நிறைந்த ஒரு வர்த்தக உலகத்துக்குள்ளே தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
நாம் ஆண்டவருக்குள், நம்மை விசாரிக்கிறவருக்குள்ளே, நம்முடைய உள்ளங்களை அறிகிறவருக்குள்ளே நாம் அடங்கி தாழ்ந்து இருக்கிற பொழுது, பணிந்து இருக்கிற பொழுது, அவர் நம்மை அந்த உயர்வுக்குள்ளே கொண்டு போகிற பொழுது எவராலும் எதுவுமே செய்ய முடியாது. நம்மை தட்டிவிடவோ, நம்மை வீழ்த்தி விடவோ, நமக்கு எதிராக எழும்பவோ ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். அவ்விதமான காரியங்கள் நம்முடைய வாழ்விலே நடப்பதற்கு இடம் இருக்காது. அங்கு கடவுள் நம்மை சூழ்ந்து கொள்கிறார். அவருடைய கைக்குள்ளே நாம் அடங்கி இருக்கிறோம். அவருடைய கரம், அவருடைய பலத்த புயம் நம்மை தாங்குகிறது, நம்மை பாதுகாக்கிறது, நம்மை காவல் செய்கிறது, நம்மோடு கூட இருக்கிறது, நம்மை அரவணைக்கிறது, நமக்கு கேடகமாய், பலனாய், கோட்டையாய் அது இருக்கிறது. அவ்விதமான அந்த நிலைக்கூடாக நம்முடைய வாழ்வை நாம் அமைத்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. அவ்விதமான வாழ்வுக்கூடாய் நாம் போகின்ற பொழுதுதான் நம்முடைய வாழ்வின் நிறைவை நாம் காணுகின்றோம். ஒரு முழுமையான வாழ்வின் அனுபவத்துக்கூடாய் நாம் கடந்து போகிறோம். அந்த நிலைக்குள்ளே நாம் கடந்து போகிற பொழுது நம்முடைய வாழ்வு ஒரு மகிழ்ச்சியான, நிறைவான, மற்றவர்களுக்கு நன்மை பயக்கின்ற, நமக்கு ஒரு ஆத்ம திருப்தியை தருகின்ற ஒரு வாழ்வாக அது வருகிறது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நம்மை விசாரிக்கிறவரும் நம்மை உயர்த்துகிறவரும் நம்மோடு கரிசனை உள்ளவருமான கடவுளுக்குள், ஆண்டவருக்குள் நாம் அடங்கியிருப்போம். நம்மை முழுமையாக தாழ்த்தி, நம்மை பணிந்து, நம்மை நாமே அவருக்குள்ளாய் நாம் ஒப்பு கொடுக்கிற பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை உயர்த்தவும் நமக்கு சகாயம் அளிக்கவும் அவர் ஆற்றல் உள்ள ஆண்டவராய் இருக்கிறார்.